ஹாய்ங்க, நான் தான் அமராவதி செம்மொழி சாரீஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன சாரீஸ் பார்க்க போகிறோம்னா சுங்குடி காட்டன் பார்க்க போகிறோம். வேணுங்கிறவங்க சுங்குடி காட்டன் ப்ளைன் சுங்குடி காட்டன் வேணுங்கிறவங்க வீடியோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் போட்டுக்கலாம். சரிங்களா? ஒரு ஒரு கலெக்ஷன் நான் காமிக்கிறேன், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. சாரீ ஃபுல்லாக தெரியுதா? சாரீ ஃபுல்லாக தெரியுதா? சாரீ பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் சைட் பார்டர் வந்துடும். சாரீ டபுள் சைட் பார்டர் வந்துடும். சாரியோட ப்ளவுஸு தான். சாரீ ஒரு மீட்ரு வரும், அஞ்சரை மீட்ரு ப்ளவுஸ் ஒரு மீட்ரு வரும், அஞ்சரை மீட்ரு சாரீ வரும். சரிங்களா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கலாம். கீழே எங்களோட குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க குரூப்பில் வந்துருச்சு கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை குரூப்பில் ஜாயின் பண்ண விரும்பலைன்றவங்க ஸ்க்ரோலில் பார்த்தீங்கன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும் ஸ்க்ரீனில். வேணுங்க அந்த நம்பரில் வந்துட்டு மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே அனுப்பிச்சி வச்சிரும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ரூபா plus shipping. Shipping forty rupees வரும். ஒரு சாரீ பை பண்ணிங்கன்னா ஷிப்பிங் ஃபார்ட்டி தான். எத்தனை ஒவ்வொரு சாரீக்குமே ஃபார்ட்டி ருபீஸ் தான் வரும். டென் பட்டி காட்டன் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முதல்ல ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருந்தோம். இப்போ ஷிப்பிங்கை கட் பண்ணிட்டோம். ஏன்னா ஐம்பது ரூபா ஷிப்பிங் இன்க்ளூட் பண்ணும்போது சாரியோட ரேட் அதிகமாக தெரியுது. அதனால் சாரியோட ஷிப்பிங் ரேட்டை கம்மி பண்ணிவிட்டு உங்களுக்கு சாரியோட ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ ஆஃபர் ப்ரைஸில் கொண்டு வரோம். சாரீ ஓகேவா? வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு சாரியை டக்கு டக்குன்னு ஷோ பண்ணுறேன். வேணுங்க. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சாரிக்கு வந்து முந்தி பார்ட் வந்து கான்ட்ராஸ்டாக தான் வரும். சாரியோட முந்தி பார்ட்டு தான் கான்ட்ராஸ்டாக தான் வரும் உங்களுக்கு முந்தி பார்ட். அதனால் சாரீ வேர் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு வெயில் டைமில் செம்மையாக இருக்குங்க சாரீ. எல்லாமே இப்போ இந்த சாரீ தான் ஆன்லைனில் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயுமே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாரீங்க. சாரீ ரேட் மட்டும்தான் நம்ம கம்மி பண்ணியிருக்கோம், அவ்வளோதான். ஆல்ரெடி இந்த சாரீ எல்லாமே சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ரேட் மட்டும் நம்ம கம்மி பண்ணியிருக்கோம், கம்மியாக ஷோ பண்ணுறோம். சாரியும் சாரியோட ப்ளவுஸ். அடுத்த சாரி, அடுத்து ஒரு பேபி பிங்க் கலர் பார்டரில் நெகாப்பழ கலர். தெரியுதா? கிளியராக தெரியுதா? சாரி சாரியோட ப்ளவுஸு தான். சா ப்ளவுஸ் வந்து ஒரு மீட்ரு வந்துடும், சாரி வந்து அஞ்சரை மீட்ரு வரும். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி லைவ்லேயும் இந்த இந்த இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் இல்லையா, இன்றைக்குமே வந்து லைவில் இந்த சாரீ தான் ஷோ பண்ணியிருக்கேன். அதனால் வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு லாங் மயூரி பார்டர், சின்ன பார்டர் கிடையாது, இது ஒரு லாங் மயூரி பார்டர். பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துட்டு ஆர்டர் போட்டுங்க. இதுக்கு ஒரு ஜரிக்கட்டம் ப்ளவுஸ் வந்துடும். இது ஒரு ஜரிக்கட்டம் ப்ளவுஸ் வந்துடும். ஒரு இதுலேயுமே ஒரு அன்னப்பச்சி டிசைன் வந்துடும் ப்ளவுஸில். கிளியராக தெரியுதா?
அடுத்த சாரி ஒரு அஜந்தா ப்ளூ பார்டருக்கு டார்க் ப்ளூக்கு Ajanta blue colour border. Saree saree and blouse டக்கு டக்குன்னு ஷோ பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரி ஒரு லாங் மயூரி பார்டரு, லாங் மயூரி பார்டர் எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் அண்ட் பல்லு தான். இப்போ ஒரு ப்ள ஒரு ப்ளவுஸ் பை பண்ணிங்கன்னா நூற்றம்பது ரூபா வரும். இது வந்து இல்லை ப்ளவுஸ் வந்துட்டு ஒரு மீட்ரு வந்துடும். நீங்கள் ப்ளவுஸ்க்காக எங்கேயுமே அலைய வேண்டியதில்லை. முதல்ல வந்து ப்ளைன் சாரீ மட்டும் வந்துட்டு இருந்தது. நம்ம இதுக்காக ப்ளவுஸ் ரெடி பண்ணி கேட்டு வாங்கியிருக்கோம் ப்ளவுஸு. சரிங்களா? உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கும். ப்ளவுஸு நீங்கள் கடை கடையாக தேடி அலைய வேண்டியதே இல்லை. அடுத்த சாரி ஒரு எல்லோ வித் மெரூன். இதுவுமே ரெண்டு பக்கம் பார்டர் பாருங்கள், டபுள் சைட் பார்டர் தான். ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி வந்துடும், ப்ளைன் எல்லோ வித் மெரூன். அடுத்து ஒரு கனகாம்பர கலர் ப்ளவுஸ், சாரி சாரியோட ப்ளவுஸ். அடுத்து ஒரு வெந்தய கலரில் டார்க் மெரூன் கலரில் பார்டர். சாரியோட பல்லு பார்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக தான் வரும். சாரி தெரியுதா? நல்லா கிளியராக தெரியுதா? ஸ்டாண்டோட மறைக்கிறீங்க. அடுத்து சாரி சாரியோட ப்ளவுஸ் இதுதான். அடுத்து ஒரு எல்லோ வித் க்ரீன் சாரியோட ப்ளவுஸ் தான். சூப்பராக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. வெயிலுக்கு கட் கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வயசு பொண்ணுங்களும் கட்டலாம், பெரியவங்களும் கட்டலாம். அடுத்து dark blue with Ajanta blue colour ப்ளவுஸோட இது ப்ளை ப்ளைனாக வந்துடும் ப்ளவுஸு. ஒரு சின்ன அன்னப்பச்சி பார்டர் வந்துடும், பெரிய அன்னப்பச்சி பார்டர், சின்ன அன்னப்பச்சி. இதுவே டபுள் சைடு தான் பார்டர் உங்களுக்கு. ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் வந்துடுங்க. இல்லை கீழே குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறீங்கனாலும் சரி, குரூப்பில் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் வந்துட்டு மெசேஜ் போட்டிங்கனாலும் சரி, சீக்கிரமாக வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. ரொம்ப கம்மியான ஸ்டாக் தான் இருக்குது. அறுநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா தான் வரும், ஷிப்பிங் ஃப்ரீ கிடையாது. முதல்ல ஃப்ரீயாக பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ சி ஃப்ரீ கிடையாது. ஷிப்பிங் காஸ்ட்டு நீங்களே பே பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் தான் பே பண்ணணும். வேணுங்கிறவங்க வந்து அவைலபிள் செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.